சித்த மருத்துவம் மற்றும் யோகா பயிற்சியில் தேர்ச்சி பெற்ற வெளிநாட்டவர்களுக்கு பெருஞ்சேரி ஐம்பத்தி ஆறு அடி உயர லிங்கம் அமைந்துள்ள சித்தர் பீடத்தில் பொதுமக்கள் சார்பில் பாராட்டி வரவேற்பு தெரிவிக்கப்பட்டுள்ளது. கஜகஸ்தான் நாட்டைச் சேர்ந்த திருமதி யூலியா மற்றும் திரு இலியா ஆகிய இருவரும் தமிழ் கலாச்சாரத்தில் ஆர்வம் ஏற்பட்டதால் சித்த மருத்துவம் மற்றும் யோகாசனம் பயின்று வந்தனர். இவர்கள் சமீபத்தில் மதுரை சித்த மருத்துவ குருகுலத்தில் இதற்காக பயின்று சான்றிதழ் பெற்றுள்ளனர். தமிழ் கலாச்சாரம் மீது ஆர்வம் கொண்டு சித்த மருத்துவம், யோகா இவற்றில் தேர்ச்சி பெற்ற வெளிநாட்டவர்களுக்கு பாராட்டு தெரிவிக்கும் நிகழ்ச்சி மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் தாலுகா பெருஞ்சேரியில் நடைபெற்றது. பெருஞ்சேரியில் ஐம்பத்தி ஆறு அடி உயர சிவலிங்க ஆலயம் அமைந்துள்ள தாலுகா அனத்து சித்தர் பீடத்தில் இதற்கான நிகழ்ச்சி நடைபெற்றது. பெரம்பூர் காவல் நிலைய ஆய்வாளர் சித்தர் பீடத்தை நிர்வாகி வினோத்குமார் உள்ளிட்ட நிர்வாகிகள் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள் பங்கேற்ற தேர்ச்சி பெற்ற வெளிநாட்டவர்களுக்கு சால்வை போர்த்தி மலர்கொத்து கொடுத்து வாழ்த்தும் பாராட்டும் தெரிவித்தனர். தங்களுக்கு இது மிகுந்த உற்சாகத்தை அளிப்பதாக வெளிநாட்டவர் திருமதி யூலியா தெரிவித்தார்.
அஜிம் முகமது டாக்டர் ஐயா அவர்களின் வேண்டுகோளின் பேரில் நாங்கள் அனைவரும் டாக்டர் பட்டம் பெறுவதற்கான முயற்சியில் ஈடுபட்டு அதற்கான சிறப்பான முடிவினை இன்று டாக்டர் அஜி முகமது ஐயா மூலியமாக மதுரை யூனிவர்சிட்டி குருகுலம் மூலம் டாக்டர் பட்டம். இந்த டாக்டர் பட்டமானது மருத்துவ சேவை, சித்த யோகா, ஜோதி ஜோதிடம் இது அனைத்தையும் சிறப்புடன் செய் செய்வதற்கான ஒரு சான்றிதழாக நாங்கள் நினைக்கிறோம். இதனை மேலும் சிறப்பாக செய்வோம் என்று உறுதிமொழி எடுத்துக்கொள்கிறோம். இத்தினத்தில் வந்து விழாவினை சிறப்பளித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கும் நன்றி. வணக்கம்.
Hello, Vanakkam. My name is uh, Yulia Ryabtseva. I'm very happy to take part in this uh, project. I'm very happy to get uh, this award, and uh, I will continue to do my best. Thank you so much. Om Namah Shivaya. For me, it's uh, award like uh, from uh, Siddhars. I much appreciate them, and I uh, very appreciate Tamil cul- culture, and uh, I will do maximum of what uh, spread this uh, culture to different countries, to Russia, to Indonesia, and others.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.